வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையை கொண்டு விடுவார்கள். அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலகி விடுவார்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் சரியாக நடிக்க கற்கவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அர்த்தம். சிலர் பணத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். சிலர் பாசத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லோருக்கும் நடிக்கிறார்கள். இது மட்டும் உண்மை. யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பி கூட பாராமல் விலகி சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்கள் போன வழியே அவர்களை கொண்டிருப்பாய். தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட எந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்தது. அப்படியானவர்களை தவமிருந்தேனும் பெற்றுக்கொள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்து தான் போகின்றன. உண்மையான உறவா விட்டுக் கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். எல்லோரும் அழகாத்தான் நடிப்பார்கள். ஆனால் வேஷம் என்பது கலையும் வரை நமக்கு தான் தெரிவதில்லை, இவர்கள் இவ்வளவு நாள் நடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்று. சில உறவுகள் கடல் நீரைப் போல உப்பாயிருப்பார்கள். சிலர் கானல் நீரைப் போல போலியாய் இருப்பார்கள். சிலர் மட்டுமே ஆற்று நீரைப் போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடக்கணும். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும் போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகள் சுமக்கும் போது பார்க்கலாம். விட்டுக் கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள். புரிதல் இல்லாத நிலையில்.
மனித உறவுகள் என்பது இப்போதெல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் நடிக்கப்படுகிறார்கள். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை நிறுத்திக் கொள்வார்கள். அப்படியான வாழ்வை விட தனிமை ஒன்றும் கஷ்டம் அல்ல. வலிகளாவது மிஞ்சும். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்கு சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இப்போதைய உறவுகள். என்ன செய்ய, வாழ வந்த வாழ்க்கையை சகித்துக்கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள் தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். ஏன் இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படித்தான் என்பதற்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை இனி மேலும் தேடாமல் விட்டுவிடுங்கள். வாழ்வே கொஞ்ச காலம். பதில் போலியானவர்களோடு புழங்கும் நேரமும் அதிகம். இவர்களை இப்படித்தான் என்று புரிந்து கொண்டால் அவர்களோடு எந்த அளவோடும் பழகணும் என்பது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதிகம் அவர்களை பற்றி யோசித்து மனதை சஞ்சலப்படுத்தாதீர்கள். நிம்மதியாக வாழ பழகி கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களை ஒருவருடைய மனநிலையை யாரையாவது மாற்றி இருக்கும் என்ற நம்பிக்கையில் ஸோ பதிவு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.